கிறிஸ்துநாதர் அனுசாரம், இயல் 2. தன்னை தாழ்த்துதல். எந்த மனிதனும் புதியனவற்றை அறிவதற்கு இயற்கையாகவே ஆர்வம் காட்டுகிறான். ஆனால் தெய்வ பயமில்லாமல் அறிவினால் மட்டும் என்ன நன்மை வரப்போகிறது? தன் ஆன்மாவை பற்றிய கவலையின்றி வான மண்டலங்களை ஆராய்ச்சி செய்கிற விஞ்ஞானியை விட இறைவனுக்கு ஊழியம் செய்யும் தாழ்ச்சி உள்ளம் கொண்ட எளிமையான கிராம வாழ்க்கை வாழும் மனிதன் சந்தேகமின்றி உத்தமன். தன்னைத்தான் நன்றாக அறிந்தவன் தன்னை ஒரு பாவியென கருதுகிறான். மற்றவர்களின் புகழுரைகளால் அவன் மகிழ்வதில்லை. உலகிலுள்ளவை அனைத்தையும் நான் அறிந்திருந்தும் இறையன்பு என்னிடம் இல்லையெனில் என் நடத்தையைக் கொண்டு எனக்கு நீதி வழங்கும் இறைவன் முன் எனக்கு எந்த உதவியும் இருக்காது. அறிய வேண்டும் என்ற மிதமிஞ்சிய ஆசையை அடக்கு. ஏனெனில் மிகுந்த கவலையும் துன்பமும் அதில் உள்ளன. கற்றவர் பிறரால் புகழப்படவும் ஞானிகள் என தாங்கள் அழைக்கப்படவும் ஆசை கொள்கின்றனர். அறிவின் செயல்பாடுகள் அனைத்தும் ஆன்ம மீட்புக்கு உதவாதவை. தன் மீட்புக்கு தேவையான காரியங்களை விட்டுவிட்டு மற்ற காரியங்களை கவனிக்கிறவன் பைத்தியக்காரன். வெறும் வார்த்தைகளின் தொகுப்பு ஆன்மாவை திருப்திப்படுத்துவதில்லை. ஆனால் நல்ல வாழ்க்கை மனதை குளிரச் செய்கிறது. குற்றமற்ற மனசாட்சி இறைவனில் மிகுந்த நம்பிக்கையை தருகிறது. நீ எந்த அளவிற்கு நன்றாக அறிந்திருக்கின்றாயோ அதற்கேற்ப நீ பரிசுத்தமாக வாழவில்லை எனில் அதற்கேற்ப கடின தீர்ப்புக்கு உள்ளாவாய். ஆகவே உன் சாதுரியத்தையும் அறிவையும் கண்டு பெருமை கொள்ளாதே. ஆனால் அதற்கு எதிராக உனக்கு ஏராளமான வெளிச்சம் கொடுக்கப்பட்டதை பற்றி நீ அச்சம் கொள்வதே சரி. நீ நிறைய காரியங்கள் பற்றி அறிந்துள்ளாய் என்றும் அதை போதுமானவரை கண்டறிகிறாய் என்றும் உனக்கு தோன்றினால் நீ அறியாத பெரும் பெரும் காரியங்கள் இருக்கின்றன என்றும் தெரிந்து கொள். செருக்கு கொள்ளாதே. ஆனால் உன் அறிவினத்தை ஏற்றுக்கொள். உன்னை விட அதிகமாக கற்ற மேதைகளும் ஞானத்தில் சிறந்தவர்களும் பலர் இருக்க அவர்களுக்கெல்லாம் மேலாக உன்னை நீ நினைப்பதேன்? நீ எதையாவது உனக்கு பயனுள்ளதாக கருதி அறிந்து கொள்ள ஆசை கொண்டால் நீ பிறரால் அறியப்படாதிருப்பதையும் நீ ஒன்றுமில்லாமை என்று பிறரால் அறியப்படுவதையும் விரும்பு.
தன்னை உண்மையில் அறிவதும் தாழ்ச்சி கொள்வதுமே சிறந்த பாடமாகும். தன்னை உயர்வாக நினைக்காமல் பிறரை பற்றி எப்போதும் நன்றாகவும் மேலாகவும் நினைப்பதே உயர்ந்த ஞானம். ஒருவன் வெளிப்படையாக பாவம் கட்டிக்கொள்வதை அல்லது ஏதாவது கனமான பாவம் செய்வதை நீ கண்டாலும் அதை பற்றி நீ அதிக நல்லவன் என்று எண்ண வேண்டாம். ஏனெனில் நன்னெறியில் நீ எவ்வளவு காலம் நிலைத்திருப்பாய் என்பதை நீ அறிய மாட்டாய். நாம் அனைவரும் பலமற்றவர்கள். மற்றவரை விட நீயே அதிக பலமற்றவன் என எண்ணுவாயாக. சிந்தனை: பெருமை மனிதனை கெடுத்தது, தாழ்ச்சியோ அவனை தூக்கி தேவ கிருபையில் திரும்பவும் நிறுத்துகிறது. மனிதனின் திறமை அவன் அறிந்துள்ள காரியங்களில் இல்லை, அது அவன் செய்யும் செயல்களில் அடங்கியிருக்கிறது. நற்செயல்கள் இல்லாத கல்வி அறிவு இறைவன் முன் மனிதனை நீதிமானாக காட்ட இயலாது. அதற்கு விரோதமாக தீர்ப்பு நாளில் அவனை அதிக தண்டனைக்கு உள்ளாக்கும். கல்வி அறிவினால் பயனுண்டு, ஏனெனில் அது இறைவனிடமிருந்துதான் வருகிறது. ஆனால் அதனால் பெரிய தந்திர சோதனையும் உண்டாகும். அகங்காரம் உண்டாகிறது, தன்னையே பெரியவன் என எண்ணச் செய்கிறது, மற்றவர்களை நிந்தனை செய்கிறது, பல்வேறு தீமைகளுக்கு காரணமாகின்றது. அப்படிப்பட்டவன் அறிவீனனே. உண்மையான மேலான கல்வியறிவு நல்ல குணங்களில் அடங்கியுள்ளது. நாம் ஒன்றுமில்லை எனவும் நமக்கு சொந்தமாய் இருப்பது பாவம் தவிர வேறெதுவுமில்லை எனவும் மற்ற படைப்புகளுக்கும் கீழாக நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ளவும் தேவனின் அரசாட்சியில் முதலானோர் பலர் கடைசியாவர் என்றும் கடைசியானோர் பலர் முதலானோராகவும் இருக்கிறார்கள் என்பதையும் நாம் ஒருபோதும் மறந்துவிடாமல் இருத்தல் வேண்டும்.